தங்களது சத்தங்களாலும் கூக்குரல்களாலும் அடர்ந்த காடுகள், சதுப்பு நிலங்களிலே டைனோசர்களும் பறக்கும் பல்லிகளான டெரோடாக்டைல்ஸ்களும் தனது ஆதிக்கத்தை செலுத்தி வந்த அதே நேரத்தில் புதர்களும் மரங்களும் இன்னும் பூக்களை பூக்கத் துவங்கவில்லை. அதே போல எண்ணிக்கையில் குறைவாக இருந்த உயிரினங்கள் தங்கள் இனத்துக்கான சக்தியையும் தகவமைப்பு தன்மையையும் பெற துவங்கியிருந்தன. அதாவது பல உயிரினங்களின் வாழ்நாள் முடிவுக்கு வர துவங்கிய காலகட்டத்திலே இந்த உயிர்களின் இந்த விசேஷ குணங்கள் மிகப்பெரிய அளவில் அவற்றிற்கு உயிர் வாழ்வதற்கு கை கொடுத்தன. தத்தி தாவக்கூடிய ஊர்வனவற்றின் பல குலங்களும் இனங்களும் டைனோசர் வகையைச் சார்ந்த சிறு உயிரினங்களும் பரிணாம போட்டி மற்றும் எதிரிகளின் துரத்தல் ஆகியவற்றினால் அழிவிலிருந்து தப்பிக்கவும் கடும் குளிர் நிலவிய மலை உச்சி அல்லது கடலோரம் ஆகியவற்றிலே வாழ்வதற்கு தங்களை மாற்றி அமைத்துக் கொண்டிருந்தன. பல இடர்களுக்கு உள்ளான இனங்களுக்கு புதிய வகையான செதில்கள் உருவாகி பின்பு நீண்டு வளரத் துவங்கியது. பறவைகளுக்கு தற்போது இருக்கக்கூடிய சிறகுகளின் தொடக்கமாக கூட இவற்றை குறிப்பிடலாம். அதுவரைக்கும் காணப்பட்ட உயிரினங்களிலிருந்து மாறுபட்டு ஒன்றன் மீது ஒன்றாக உருவான சிறகுகளைப் போன்ற செதில்கள் உறையைப் போல வெதுவெதுப்பை தந்து குளிர்களிலிருந்து அவற்றை பாதுகாத்தன. இதுவரைக்கும் உயிரினங்கள் எதுவும் வாழ்ந்திராத குளிர் பிரதேசங்களுக்கு சென்று வாழ்வதற்கு அதற்கு வழியும் கிடைத்தது. அதை போல இதே காலகட்டத்திலே இதுபோன்ற மாற்றங்களோடு சேர்ந்து உயிரினங்கள் தங்கள் முட்டைகளின் மீதான ஆர்வத்தையும் அதிகரித்தன. அதுவரைக்கும் பெரும்பாலான ஊர்வனங்கள் அவற்றின் முட்டைகள் பொறிக்கக்கூடிய விஷயத்திலே கவனக்குறைவாக தான் இருந்தன. வெயில் படக்கூடிய இடங்களிலே முட்டையை இட்டுவிட்டு சென்றுவிடும், அல்லது உரிய காலம் வந்ததும் அதுவாகவே பொரிந்து கொள்ளட்டும் என்று விட்டுவிடும். ஆனால் அதற்கு பின்பு சில வகை உயிரினங்கள் தங்களுடைய உடல் சூட்டில் முட்டைகளை வெதுவெதுப்பாக அடைகாத்து குஞ்சுகளை பொறிக்கக்கூடிய புதிய வழக்கத்திற்கு வந்தன. அதை போல பறவைகளின் பரிணாம வளர்ச்சிக்கு ஏற்ப சிறகுகளும் படிப்படியாக இறக்கைகளாக மாறியது. சிறகு உருவான அக்கணமே அவற்றின் விரிவாக்கமும் துவங்க ஆரம்பித்து பின்பு அவை இறக்கைகளாக மாறியது. டெரோடாக்டைல்ஸ் மற்றும் மெசோஜோயிக் கால பறவையைப் போல் ஊர்வனத்தினுடைய தாடையிலே பற்களும் நீளமான வாலும் பறக்கும் சக்தி கொண்ட இறக்கையும் காணப்பட்டன. இருந்தாலும் கூட மெசோஜோயிக் காலகட்டத்தில் பறவைகளின் எண்ணிக்கை அதிகமாக இருந்திருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை மனிதருக்கு பண்டைய மெசோஜோயிக் காலத்திற்கு பின்னோக்கி செல்ல முடிந்தால் பறவை என்னும் உயிரினத்தை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்திருக்காது என்பதே உண்மை. மாறாக ஏராளமான டெரோடாக்டைல்ஸ்களையும் இலைகள் மற்றும் நாணல்களில் இருக்கக்கூடிய பூச்சிகளை மட்டுமே நம்மால் காண முடிந்திருக்கும். அது மட்டுமல்ல, மெசோஜோயிக் காலகட்டத்திலே மனிதனால் பார்க்க முடியாத இன்னொரு உயிரினம் பாலூட்டிகளாகும். பண்டைய பறவைகளைப் போலவே பண்டைய பாலூட்டிகளுக்கும் கடினமான பரிணாம போட்டி நிலவியது. கடினமான வாழ்க்கை மீதான நாட்டம் மற்றும் குளிருக்கு ஏற்ப மாறும் சூழலுக்கு உயிரினங்கள் தள்ளப்பட்ட போது செதில்கள் துவாலை போல வெப்பத்திலிருந்து உடலை பாதுகாக்கும் கவசமாக மாறியது.
பிறகு சூரிய ஒளியை சார்ந்திருக்கும் அவசியமற்ற வெப்ப இரத்த உயிரினமாக வேறு வகையான மாற்றங்களுக்கும் அவை உள்ளானது. சிறகுகளுக்கு பதிலாக ரோமம் உருவாக ஆரம்பித்தது. முட்டைகளை கண்காணிப்பதற்கு பதிலாக அவை முதிர்ச்சி அடையும் வரை தனது இறக்கைக்குள் வெதுவெதுப்பாக அடை காத்தது. இவற்றில் பெரும்பாலானவை உயிரோட்டம் பெற்று தங்கள் குஞ்சுகளை இவ்வுலகத்திற்கு உயிரோடு கொண்டு வந்தன. குஞ்சுகள் பிறந்த பின்பு அவற்றை பாதுகாத்து உணவூட்டவும் ஆரம்பித்தன. அதே சமயம் பெரும்பாலான பாலூட்டிகளுக்கு பால் சுரக்கக்கூடிய முளைகள் வந்ததால் குட்டிகளுக்கு பாலூட்டவும் ஆரம்பித்தன. வாத்துகளை போன்ற பிளேடிபஸ் மற்றும் எசிட்னா ஆகிய இரண்டு பாலூட்டிகள் முட்டையிட்டு குஞ்சு பொரித்தன. அவற்றிற்கு முளைகள் இல்லாவிட்டாலும் கூட தோலுக்கு கீழே கசியக்கூடிய ஊட்டச்சத்து மிக்க திரவத்தை குஞ்சுகளுக்கு பாலாக ஊட்டியது. எசிட்னா தோல் போன்ற முட்டைகளை இட்டு தனது வயிற்றுக்கு கீழிருக்கக்கூடிய பையில் சுமந்தவாறே வெதுவெதுப்புடனும் பாதுகாப்புடனும் குஞ்சுகளை பொரித்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் மெசோஜோயிக் காலகட்டத்திற்கு நாம் சென்றோம் என்றால் வாரக்கணக்கிலே தேடினாலும் ஒரு பறவையை கூட நம்மால் காண முடியாது. அதே போல எங்கு சென்றால் எதை பார்க்கலாம் என்ற விவரம் தெரியாவிட்டால் பாலூட்டியை தேடும் நம்முடைய பயணமும் தோல்வியிலேயே முடியும். இதற்கு காரணம் மெசோஜோயிக் காலகட்டத்திலே பறவைகளும் பாலூட்டிகளும் மிக குறைவான எண்ணிக்கையிலேயே இருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக ஊர்வனவற்றினுடைய காலம் என்பது தற்போதைய யூகத்தின்படி சுமார் எண்ணூறு மில்லியன் ஆண்டுகள் நீடித்தது. அதற்கு பின்பு பூமி மிகப்பெரிய சிக்கல்களை சந்திக்க ஆரம்பித்தன. பூமியிலே பல்வேறு வகையான மாற்றங்களும் ஏற்பட ஆரம்பித்தன. நிறைவாக மலைகளும் கடல்களும் பெரிய மாற்றங்களுக்கு உள்ளாயின. எந்த அளவுக்கு என்றால் பாறைகளின் படிவுகள் இல்லாத காலம் ஒன்று இடையிலே பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் நீடித்தது. இந்த காலகட்டத்திலே என்ன நடந்தது என்பதை இன்று வரைக்கும் கண்டுபிடிக்க முடியவில்லை. டைனோசர்ஸ், பிளேசியோசர்ஸ், இச்சையோசர்ஸ் மற்றும் டெரோடாக்டைல்ஸ் உட்பட ஏராளமான உயிரினங்களும் அவற்றின் வகைகளும் முற்றிலுமாக அழிந்து போனன. சிறப்புடன் வாழ்ந்த அந்த உயிரினங்கள் சந்ததிகளை உருவாக்காமல் மடிந்து போயின. கடினமான குளிர் அவற்றை கொன்றுவிட்டன. உலகில் ஏற்படக்கூடிய மாற்றங்களின் காரணமாக அவற்றால் உயிர் பிழைக்க முடியாமல் போனது. ஆக மொத்தத்தில் மெசோஜோயிக் வாழ்க்கையிலே மெதுவான அதே சமயம் முழுமையான படுகொலையும் அரங்கேறியது. ஆனாலும் அப்பொழுது உலகிலே கூடுதல் வலிமை கொண்ட தாவரங்களும் விலங்குகளும் தோன்ற ஆரம்பித்தன. சைக்காட் என்று அழைக்கப்படும் ஒரு வகை பனை மரங்களும் வெப்பமண்டல ஊசி இலை மரங்களும் கடுமையான பனிக்காலங்களின் அழிவை தவிர்க்கும் வகையில் இலைகளை உதிர்க்கும் மரங்களும் பூ பூக்கும் தாவரங்களும் புதர்களும் ஏராளமான ஊர்வனங்களும் பல்வகை பறவைகளும் பாலூட்டிகளும் புதிதாக உருவெடுக்க ஆரம்பித்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது.